அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற எல்லாவித உயிரினங்களுக்கும் சூரிய சந்திரனுடைய ஒளிகள் மிகவும் முக்கியமானது. நவக்கிரகங்களின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவானுடைய ஒளி இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவன்களும் வாழ முடியாது. அதுபோல் இரவு நேரத்தில் சந்திரன் ஒளியும் மிக முக்கியமானது. எத்தான் ஜோதிட ரீதியாக தாய் தந்தையை குறிக்கக்கூடிய சூரிய சந்திரனுடைய கிரகங்களை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களெல்லாம் சுற்றி வரும் நிலையை வைத்து ஜோதிட அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்பில் ஒருவருக்கு சந்திரன் என்ற மனோகாரகனும் ஆத்மபலம், தைரியம், மனோ தைரியம், எதையும் விடாமுயற்சியும் செய்து கொடுக்கக்கூடிய எல்லா வலிமையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆளுமை திறனக்கூடிய சூரியன் சந்திரன் அவருடைய ஜாதகத்தில் இருக்க அமைப்பை பொறுத்து அவருடைய தசாமைப்பில் கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் யோகமற்றவைகளாக எவ்வாறு அனுபவிக்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு சூரியன் சந்திரன் சூரிய கிரகணத்துக்கு உட்பட்டிருக்காங்களா, சந்திர கிரகணத்துக்கு உட்பட்டிருக்கிறதா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது சூரிய கிரகணத்தில் சந்திரன தோஷ நிலையில் பிறக்கும்போது பாலாரிஷ்ட தோஷம் என்ற நிலையில் தாய்க்கும் சேய்க்கும் ஏதோ பாதிப்பு ஏற்படலாம். இல்லை அந்த குழந்தை பருவநிலையை அடைந்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட வயசில் அஷ்டமாதி தசை, ஏழரை சனி, ஜென்ம சனி போன்ற காலங்களில் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படலாம். ஆக நான் கொடுக்கப்பட்ட இந்த ராசிக்கட்ட விளக்கத்தின்படி சூரியனும் சந்திரன் ராகு ஒன்று கூட இருக்கும்போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சந்திரன் ராகு இருக்கும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த சூரிய சந்திர கிரகணம் ஏற்படும் போது ஒருவருடைய அந்த காலகட்டத்தில் அவருடைய மன வலிமை எல்லாமே சற்று குறைந்து காணப்படும். இந்த ரெண்டு நிலைக்குட்பட்டு சந்திராஷ்டமம் என்ற ஒன்று ஒவ்வொருடைய ராசி கட்டத்திலும் அவருடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் போது அந்த ஒளி மறைகிறது. அதன் மூலம் ஜாதகனுடைய மன நிலைமை அந்த தினத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியிலும் அவர் ஈடுபடாத வண்ணம் அவர் மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒவ்வொரு மாதமும் சந்திரன் வரும்போது அந்த சந்திராஷ்டமம் என்று வரும். அந்த சந்திராஷ்டமம் என்பது 24 மணி நேரத்தில் ஒரு 6 மணி நேரம் தான் இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அது எப்படி கணக்கிட்டாங்கன்னா, எனது ஆய்வில் ஒரு ராசி கட்டத்தில் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு மேசராசி எடுத்துக்கொண்டால் அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு இருக்குது. இந்த அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கிருத்திகை 2 பாதங்கள், மொத்தம் அதாவது 9 பாதங்கள். அஸ்வினி 4, பரணி 4, கிருத்திகை 1, 9 பாதங்கள். அப்போ முழு நட்சத்திரம் என்ற அமைப்பில் 4 பாதங்கள். அப்போ ஒரு ராசியில் 4 பாதத்தை 6ஆல் பெருக்கும்போது 24 மணி நேரம் வருது. அப்போ 24 மணி நேரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பது 6 மணி நேரம் மட்டும்தான் இருக்கும். அது காலை பொழுதாக இருக்கிறதா, இரவு தூங்கும்போது இருக்கிறதா என்பது தெரியாது. ஆகவே அந்த தினம் வந்து எந்த ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுதலோ, தன் சுய முயற்சியில் ஒரு தொடங்கு தொடர்வதற்கு அஸ்திவாரம் போடுதலோ, இன்னாரிடம் என்ன பேச வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடுடன் இருப்பதற்கு பொதுவாக அன்றைய தினம் சந்திராஷ்டமம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்று நாம் ஜோதிட காலண்டரில் தினமும் பார்ப்பதுண்டு. அந்த வகையில் சூரியகிரகணம், சந்திரகிரகணம், சந்திராஷ்டமம் இது போன்ற சூழலெல்லாம் உங்களுடைய ஜாதக ஆய்வில் தெரிந்து கொண்டு அதற்குரிய நாட்கள் வரும்போது நீங்கள் சில பரிகாரங்களும் செய்ய வேண்டியிருக்கும். பரிகாரம் என்பதை கோயிலுக்கு சென்று அன்றைய தினம் சந்திரன் என்பது உங்கள் மன வலிமை, ஆத்ம மனோகாரகன், தாய்க்கு பணிவிடை செய்வது, முன்னோர்களுக்கு அவர்களுடைய நினைவில் கொண்டு தியானம் செய்து பூஜை செய்து வந்தாலே இந்த மாதிரி நிலையிலிருந்து மீண்டு நம்ம ஜாதகத்தில் சந்திரன் வலிமை இழந்திருந்தாலும் மிக விரைவில் நல்ல அமைப்பை உருவாக்கி நல்ல யோக பலன்களாம் தர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார்.